என்னதோ பறித்து வச்சுருக்காங்க. என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். என்னது? ஏதோ ஒரு கீரைன்னு நினைக்கிறேன். என்னது இது பறித்து வச்சுருக்கீங்க?
இது முடக்கத்தான் கீரை.
முடக்கத்தான். எதுக்கு யூஸ் ஆகும் இது முடக்கத்தான்?
இது நம்ம இதில் ரெண்டு வெரைட்டியான முடக்கத்தான் கீரை உண்டு.
ம்.
இந்த இருக்குல்ல அந்த பால், இதான் நல்லதுக்கும் கெட்டதுக்குள்ள வித்தியாசம் நம்ம கண்டுபிடிக்கிறது இந்த பால் தான்.
ஆமாம். ஓ அப்படி.
செடியில் இன்னொன்று உண்டு, அதில் வெறும் இலை மட்டும்தான் இருக்கும், அது அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் ஒரிஜினல்.
இந்த மாதிரி பூ இருக்குமா? இந்த காய் வரும்.
ஆமாம்,
ஓ சரி சரி. இதை எடுத்து என்ன பண்ணணும்?
இதை எடுத்து நம்ம தோசை சுட்டு சாப்பிட்லாம், சூப் வச்சுக்கலாம்,
ம்.
பச்சையாக கூட சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது.
சரி. ஆ.
எலும்புக்கெல்லாம் நல்ல ஒரு பலம் கொடுக்கும். இது ஜீரண பிரச்சனை,
ம்.
ஜீரணமாகாமல் இருக்கும்ல அவங்களுக்கெல்லாம் இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
சளி, இருமல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே இது ஒரு மருந்து தான். ரெகுலராக நம்ம சாப்பாடு கூட நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண உடம்புல கொஞ்சம்.
இது எங்கேருந்து கிடச்சி உங்களுக்கு?
இது நம்ம ஊர் ஒதுக்குப்புறமாக போகும்போது ஒரு வேலையில் இருந்துச்சு, பார்த்தேன். சரி,
இங்கே பாருங்கள், இதில் வேறு ஏதோ இலை இருந்த மாதிரி இருக்குது.
கொடியோடு சேர்த்து எடுக்கும்போது எதாவது வரும்ல, நம்ம இதை பிரித்து எடுத்துக்கலாம்.
அதை எடுத்துருங்க. அது கூட சேர்ந்துருக்க நேரம் அதோட.
எடுக்கலாம், அது பார்த்தேன் எடுப்போம்.
சரி சரி. இதை வந்து தோசையாக சுடணும்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷாக?
வெளியே எடுங்க. அந்த அந்த வேஸ்டான இலையை எடுத்துருங்க. வேலியில் இருந்ததா?
ஆமாம், அது தண்டை பார்த்தா தெரியும்.
ம்.
இருக்கலாம்.
இதோட சுற்றி தான் இருக்கு. என்ன இருக்கு
இதான் இன்னொன்று சொன்னோம்ல, இதில் இன்னொரு இது வேஸ்ட்டுன்ட்டு, அதான் இது.
பார்த்துங்க உங்களுக்குன்னா. ஆ, அந்த வெரைட்டியா இது? ம் ம் ம்.
இது பயன்படுத்தக்கூடாது. இது தண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்கள், இது முள் முள் மாதிரி,
ம்.
இது யூஸ் பண்ணக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டு ரெண்டுக்குள்ள தண்டோட டிஃப்ரென்ஸ் இதான்.
ஓ சரி. இதில் முள் மாதிரி இல்லை, அதில் முள் மாதிரி இருக்குது.
ஆமாம், இது யூஸ் பண்ணக்கூடாது.
ம். சரி சரி சரி. இதை வச்சு என்ன பண்ணியிருக்கீங்க?
சரி, இன்றைக்கி ஒரு தோசை சுட்டு சாப்பிடுவோமேன்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தோசை சுட்டு சாப்பிட்டேன்.
ம்.
கொஞ்சம் டேஸ்ட்டாக வேணுமா? நம்ம எப்போவுமே கொஞ்சம் வதக்கி உள்ளி போட்டு வதக்கி அப்படி சாப்பிடுவோம்.
ம்.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்ட்டு தோசையை முடக்கத்தாங்கீரை எல்லாத்தையும் பொடி பொடியாக வெட்டி
ம்.
அப்படியே தோசையில் கலக்கி அப்படியே சாப்பிட்ருவேன்.
தோசை மாவு கூட போட்டு பொடியும் போட்டு நீங்கள் ரெடி பண்ணியாச்சு.
ம்.
சரி சரி. இது என்ன பண்ணி வச்சுருக்கீங்க?
Morning tiffin. சரி, வேஸ்ட்டான தண்டை எதுக்கு வேஸ்ட்டில் தூக்கி தூர போடணும், அதை அப்படி வெண்ணி காய்ச்சிருவோமேன்ட்டு காய்ச்சி வச்சாச்சு. இனி அதை குடிக்க வேண்டியது தான்.
இலையெல்லாம் எடுத்துட்டு தண்டையும் அந்த காயும் போட்டு தண்ணி காய்ச்சிருக்கீங்க. சரி சரி, ஓகே.
ம்.
இது வந்து என்ன முடக்கத்தான் வாதத்துக்கா நல்லது? வாத நோயா?
எலும்பு நோய்களில் உடம்புக்கு வயசாக ஆக எல்லாருக்கும் மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய வரும்.
ம் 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 ம்
அது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு. அதிகமாக யாருக்கும் தெரியறதில்ல, பழைய கால மருத்துவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ எல்லாருமே இதை பற்றி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, ஓகே.
கொஞ்சம் கசந்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரியா?
கசக்குமா? ஏ சரி.
Thank you.